அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். தமிழுக்கு தமிழன் தான் உதவி அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் தற்போது நடந்திருக்கு. அது என்னன்றதை அந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். கொஞ்ச நாட்களாகவே எல்லா இடங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா தொலைக்காட்சிகளில் சீமான சிறப்பு விருந்தினராக அழைக்கிற ஒரு விஷயம் வாடிக்கையாக நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். உதாரணத்திற்கு விஜய் தொலைக்காட்சிக்கு எப்போ சீமான் அவர்கள் சிறப்பு விருந்தினராக போனாரோ அதிலிருந்தே தொலைக்காட்சிகளுக்குள்ள ஏகப்பட்ட போட்டி உருவாகிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். நான் நீ அப்படின்னு போட்டி போட்டுக்கிட்டு தான் சீமான அவங்களுடைய தொலைக்காட்சிகளுக்கு சிறப்பு விருந்தினராக அழைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதற்கு இடையில ஈரோடு இடைத்தேர்தல் வந்த ஒரு காரணத்தினால சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்களை அப்படியே தடுத்து நிறுத்தி ஒரு முற்றுப்புள்ளியும் வச்சிருந்தார். அதாவது கொஞ்ச நாட்களுக்கு எந்த ஒரு நிகழ்ச்சிகளுக்கும் சிறப்பு விருந்தினராக போவதில்லை அப்படின்னும் முழு கவனத்தையுமே அரசியலை காட்டி தான் ஆகணும் அப்படின்னு சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்திற்கு ஒரு பெரிய கேப் விட்டிருந்தாரு. இப்போ ரொம்ப நாட்களுக்கு பிறகு இப்போ ரொம்ப நாட்கள் ஆயிடுச்சு அப்படின்ற காரணத்தினால தமிழன் தொலைக்காட்சி சீமானை அப்ரோச் பண்ணியிருக்காங்க. சீமானை வெறும் சிறப்பு விருந்தினராக மட்டும் அழைக்காம புதுப்பிக்க போற தமிழன் தொலைக்காட்சியுடைய அலுவலகத்தை திறக்கணும் அப்படின்னும், அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா தமிழனும் தமிழன் தொலைக்காட்சியும் பிரிக்கவே முடியாது அப்படின்றத சீமான் அவர்கள் ஒரு மேடை பேச்சு மாதிரி எடுத்து பேசணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை முன் வச்சிருக்காங்க. இதற்கு முன்னதாக தந்தி தொலைக்காட்சி விவாத மேடைகளில் சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணியிருப்பாரு. இந்த ஒரு விஷயம் ரொம்ப நாட்களாகவே இடைப்பட்டு போயிடுச்சு அப்படின்ற ஒரு காரணத்தினால தமிழன் தொலைக்காட்சி பார்த்தீங்கன்னா இனிமே நம்மளுடைய தொலைக்காட்சியை டிஆர்பியில் நம்பர் 1 ஆக்கணும் அப்படின்ற முயற்சியிலையும், அதற்கு பிறகு பிற தொலைக்காட்சிகள் போல நம்மளும் நல்ல வருமானத்தை ஈட்டணும் அப்படின்ற காரணத்தினால தான் முதல் புள்ளியாக சீமான் அவர்கள் இடத்துல வச்சிருக்காங்க. ஏன்னா தற்போது ட்ரெண்டிங்கான ஒரு அரசியல்வாதியாக சீமான் அவர்கள் தான் இருக்காரு. சினிமாவாக இருந்தாலும் சரி, அரசியலாக இருந்தாலும் சரி, சீமான் வந்தாலே அந்த இடத்துல ஒரு மாஸ் கிரௌட் உருவாகும் அப்படின்ற காரணத்தினால தான் தமிழன் தொலைக்காட்சியும் இந்த ஒரு விஷயத்தையும் முன் வச்சிருக்காங்க. 2025 தான் பார்த்தீங்கன்னா 2025 ஜனவரி மாதம் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நிகழ்வு நடக்க போகுது. இது குறித்து சீமான் அவர்கள் இடத்துல இப்போ வரைக்கும் தமிழன் தொலைக்காட்சி பேச்சுவார்த்தை வச்சுட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. நீங்க ஒரு நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகியாகவோ அல்லது தமிழ் தேசிய ஆதரவாளராக இருந்தீங்க அப்படின்னா இந்த விஷயத்துல சீமான் என்ன முடிவெடுக்கணும் அப்படின்றத உங்களுடைய கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.